நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டைதாரர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் உகந்த மலிவான விலையில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. வருடந்தோறும் புதிய பயனாளிகளை சேர்க்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது மட்டும் இரண்டு கோடிக்கும் மேற்பட்டோர் ரேஷன் பொருட்களை வாங்கி வருகின்றனர். மேலும் காய்கறி மற்றும் இதர பொருட்களின் விலைவாசியை பொறுத்து அதனையும் மக்களின் நன்மைக்காக அவ்வப்போது ரேஷன் கடைகளில் விற்று வருகின்றனர். தற்பொழுது ரேஷன் பொருட்கள் அனைத்தும் வீடு தேடி வழங்கும் அறிவிப்பு குறித்து அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதில் கொரோனா காலகட்டத்தில் மக்களுக்கு எந்த ஒரு தொற்றும் பாதிக்காத வகையில் டோக்கன் முறையில் ஒவ்வொரு வீட்டிற்கே சென்று டோர் டெலிவரி மூலமாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டது. இது மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதனை நடைமுறை செய்யும் பொருட்டு மத்திய அரசானது ஜிஎஸ்டிக்கு விதிவிலக்கு செய்தால் கட்டாயம் இதனை நடைமுறைப்படுத்த முடியும் என்று தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் எடை போட்டு ரேஷன் பொருட்கள் வழங்குவதை விட பாக்கெட்டுகளில் வழங்குவதால் தரம் மற்றும் எடையில் மாற்றம் ஏற்படுவதில்லை எனவும், இதனால் பாக்கெட் செய்வதற்கு என்று ஆறு மில்கள் நிறுவ அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினார். சோ வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள் அனைத்தையும் வீடு தேடி வழங்கக்கூடிய அறிவிப்பு குறித்து அமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்றை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கொரோனா காலகட்டத்தில் தொற்று பாதிக்காத வகையில் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ரேஷன் பொருட்கள் டோர் டெலிவரி செய்யப்பட்டது. அது போலவே மத்திய அரசானது ஜிஎஸ்டிக்கு விதிவிலக்கு செய்தால் கட்டாயம் இந்த திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப எடை போட்டு ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக பாக்கெட்டுகள்ல விற்றோம் அப்படின்னா தரம் மற்றும் எடையில் மாற்றம் இருக்காது. அது மட்டும் இல்லாம அந்த பாக்கெட் செய்வதற்கென்று புதிய மில்கள் நிறுவனத்துக்கு அரசு திட்டமிட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.